அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். TNPSC குரூப் 4ல் எக்கனாமி சப்ஜெக்ட் வந்து பார்க்க போகிறோம். இந்த எக்கனாமி சப்ஜெக்டை பொறுத்தவரையில் ஸ்கீம் சம்மந்தமாக கேட்குறாங்க, இன்ஃப்ளேஷனை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறான்னு கேட்குறாங்க, ஆர்பிஐ சார்ந்த ஃபங்க்ஷன்ஸு அண்ட் மானிட்டர் பாலிசி வந்து கேட்குறாங்க. இதை நாம் தெளிவான முறையில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஹிந்துஸ்தான் பேங்க் ஆஃப் ஹிந்துஸ்தான் நோட் பண்ணிக்கோங்க. பேங்க் ஆஃப் ஹிந்துஸ்தான் 1170 உருவாக்கியிருப்பாங்க. பேங்க் ஆஃப் ஹிந்துஸ்தான் 1170இல் உருவாக்கப்பட்டது. ஓகே, 1170இல் உருவாக்கப்பட்டது. வேகமாக நோட் பண்ணணும், என்னென்ன சொல்கிறேனோ அதை வேகமாக நோட் பண்ணிக்கணும். So bank of Hindustan first 1170 வந்து உருவாக்குனாங்க. ஓகே, அலெக்சாண்டர் அன்கோ அப்படிங்கக்கூடிய ஒரு கம்பெனி உருவாக்கியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வங்கி, 1806 பெங்கால் வங்கி, 1840 பாம்பே வங்கி, 806 பெங்கால் வங்கி, 40 பாம்பே வங்கி, 43 மெட்ராஸ் வங்கி. இந்த மூணு வங்கி இருக்கும். இது பிரசிடென்சி பேங்குன்னு சொல்லுவாங்க. இது 1971 இந்த மூணு வங்கியும் இந்த மூணு பேங்கும் சேர்ந்து 1971 பிரசிடென்சி பேங்காக வந்து சேஞ்ச் ஆகும். ஓகே, பிரசிடென்சி பேங்காக சேஞ்ச் ஆகும் 1921 இந்த மூன்று வங்கியும். அதுக்கப்புறம் இந்த மூணு வங்கியும் பிரசிடென்சி பேங்காக வந்து சேஞ்ச் ஆகுதா? தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, தென் இது வந்து தேசியமயமாக்குவாங்க. இந்த மூணு வங்கியும் பிரசிடென்சி பேங்க் ஆகும். இந்த presidency bank state bank of இந்தியாவா மாறும். 1955 ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவா மாறும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவா சேஞ்ச் ஆகும். ஓகே, இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட தலைமையகம் எங்கே இருக்குன்னா மும்பையில் இருக்குது. ஹெட் குவார்ட்டர்ஸ் மும்பையில் இருக்குது. அண்ட் பிரான்ச்சஸ் வந்து நிறைய இடத்துல வந்துருக்கு. ஓகே, ஸோ இதுக்கு கீழே முக்கியமாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்குள்ள state bank of Mysore, Hyderabad, Patiala இந்த மாதிரி வங்கிகள்லாம் வந்திருக்கு. அதை வந்து பார்த்துக்கணும். ஓகே, ஸோ பேங்க் வந்து மெர்ஜ் பண்ணக்கூடிய விஷயம், ஒரு வங்கியை இணைக்கிறாங்க அப்படின்னா அது யார் இணைப்பா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ஃபங்க்ஷன்ல வங்கியை இணைக்கிறது ஒரு மிக முக்கியமான ஃபங்க்ஷன். அதுபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எஸ்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா State Bank of India 2017 நான் சொல்கிறேன். 2017இல் இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கூட 6 வங்கிகள் இணைக்கப்பட்டது. அந்த 6 அசோசியேட்டட் வங்கி வந்து ஜாயின் பண்ணாங்க. State Bank of Bikaner and Jaipur, State Bank of Hyderabad, Mysore, Travancore, Patiala and Bharatiya Mahila வங்கி. பாரதிய மகிழா வங்கி வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெண்களுக்கான வங்கி. இது வந்து மேக்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 2013ல பெண்களுக்கான வங்கி பாரதிய மகிழா வங்கி. இது எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணாங்க. உங்களுக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சிம்பிள் என்னன்னு தெரியும். என்னது? சாவி. சாவி தான் சிம்பிள். ஓகேவா? அடுத்து ஆர்பிஐ வங்கி பார்ப்போம், Reserve Bank of India. So Reserve Bank of India first என்ன பண்ணாங்கன்னா ஆர்பிஐ ஆக்ட் 1934ல உருவாக்கப்பட்டது. அதுபடி தான் உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வங்கியை பாருங்க. இந்தியாவுடைய இந்தியன் போர்டால் முழுக்க முழுக்க மேனேஜ் பண்ணப்பட்ட முதல் வங்கி ஆவோத் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கமர்ஷியல் வங்கி. முழுக்க முழுக்க இந்தியாவுடைய இதனால இது பண்ணாங்க. ஃபைசாபாத்தில் வந்திருக்கு. ஸோ அடுத்து ஃபர்ஸ்ட் பியூர் இந்தியன் பேங்க் என்னன்னா Punjab National Bank. Punjab National Bank 1894, 1894, Punjab National Bank 1894. Okay, RBI 1934ல Reserve Bank of India Act உருவாக்கப்படுது. அதுபடி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா உருவாக்குறாங்க. இதோட தலைமையகம் மும்பையில் இருக்கு. முதல்ல 100 பேர் சேர்ந்து முதல்ல 5 லட்சம் பேர் ஆளுக்கு 100 ரூபா போட்டு, 5 லட்சம் பேர் ஆளுக்கு 100 ரூபா ஈக்குவல்ட்டி அண்ட் ஷேர் போட்டு 5 கோடி ரூபா முதல்ல ஏப்ரல் 1ஆம் தேதி 1935ல உருவாக்குறாங்க. ஏப்ரல் 1ஆம் தேதி 1935ல 5 கோடி ரூபா முதலீட என்ன பண்றாங்க, உருவாக்குறாங்க. ஓகேவா? தென் எப்போ தேசியமயமாக்கப்படுதுன்னா ஜனவரி 1 1949ல தேசியமயமாக்கப்படுது. ஜனவரி 1 1949. இதோட முதல் இண்டிபெண்டன்ஸ் டயத்தில் முதல் தலைவர் யாரு? சாரி, முதல் முதலாக ஆர்பிஐ தொடங்கும் போது தலைவர் யாருன்னா சுமித். 35 to 37 இருந்திருப்பாரு சுமித், சர் சுமித். அடுத்து தேஷ்முக். ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ்ல முதல் ஆர்பிஐ கவர்னர் தேஷ்முக் அப்படிங்கிறவர். ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் ஆர்பிஐ வங்கி என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னா, கவர்மெண்ட்டுக்கு ஆர்பிஐ வங்கியோட பணிகளை வந்து பார்ப்போம். இதுல இந்த கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. கவர்மெண்ட் பேங்க், கவர்மெண்ட் பேங்க்னா இப்போ கவர்மெண்ட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடிய வங்கி, அரசாங்கத்திற்கான வங்கி. இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோல் பண்ணும். கவர்மெண்ட் இதை பொறுத்து இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பாலிசி, மணி ஃப்ளோவை ஃபுல்லாக இவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அரசு நிதி கொள்கையை வகுப்பாங்க, இவங்க பண கொள்கையை வந்து வகுப்பாங்க. ஓகே, பேங்கர்ஸ் அரசாங்கத்தின் வங்கி யார் வந்திருக்கும், கவர்மெண்டுடைய அட்வைசரி ஏஜெண்டா வந்திருக்கும். ஓகே, பப்ளிக் டெபிட் அப்படின்னா இப்போ கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உள்நாட்டில் மாநிலங்கிட்ட இருந்து கடன் வாங்குவோம், வெளிநாட்டில் வேர்ல்டு பேங்க் ஐஎம்எஃப்ல இருந்து கடன் வாங்குவோம். ஓகே, இதனால கடன் வந்து உருவாகும். அந்த கடனை எவ்வளோ இருக்கு, என்ன மாதிரி இருக்கு, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இவங்க தான் வந்து பண்ணுவாங்க. ஓகே, பொது செலவு எவ்வளோ செலவு வந்து அவங்க பார்ப்பாங்க. இது செலவு சார்ந்த விஷயத்த கடன் வாங்குறது சம்மந்தமா இவங்க வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. ஓகே, வங்கிகளுக்கான வங்கி, வங்கிகளுக்கான வங்கின்னா இப்போ இவங்ககிட்ட காசு இருக்குன்னா இந்த காசை என்ன பண்ணுவாங்க, வங்கியிட்ட வந்து கொடுப்பாங்க. ஓகே, ரிப்போ ரேட் ரிவர்ஸ் போனோம்னா பல மாற்றங்களை வந்து கொண்டு வருவாங்க. அதனால இவங்களை என்ன சொல்லுவாங்க, பேங்கர்ஸ் பேங்க், வங்கிகளின் வங்கி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, அதே மாதிரி கிரெடிட், இப்போ வந்து எவ்வளோ, இப்போ ஒரு பைக் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பைக்கோட இஎம்ஐ எவ்வளோ ரேட்டில் இருக்கும், குவான்டிட்டி கண்ட்ரோல் குவாலிட்டி கண்ட்ரோல்னு சொல்லுவோம். அதை எல்லாத்தையும் பண்ணுறது வந்து இவங்க. ஓகே, கிரெடிட் கண்ட்ரோல், பேங்க் எவ்வளோ பர்சன்டேஜில் வட்டி வந்து கொடுக்கணும். ஓகே, அப்போ வங்கிகளுடைய கமர்ஷியல் வங்கியோட கடன்களை யாரும் திடீர்னு வந்து கடன் வாங்கிட்டு வெளிநாட்டில் ஓடிடக்கூடாது. இந்த கேஷ் ரிவர்ஸ் ரேஷியோன்னு சொன்னேன், லிக்விட் அட்ஜஸ்ட்மெண்ட் ரேஷியோன்னு சொன்னேன். குறிப்பிட்ட அமௌண்ட் வங்கி பணத்தை ஆர்பிஐல வந்து வைக்கிறது cash reverse ratio. Liquid adjustment ரேஷியோங்கிறது அதை வங்கியில என்ன பண்ணுவாங்க, தங்கமாவோ பொருளாவோ என்ன பண்ணுவாங்க, பாண்டு பேப்பராவோ அவங்களுக்குள்ளே வந்து வச்சுக்கிறத லிக்விட் அட்ஜஸ்ட்மெண்ட் ரேஷியோன்னு சொல்லுவோம். இது எல்லாம் இவங்க கண்ட்ரோல் பண்ணுறது. ஓகே, ஸோ இப்போ குவான்டிடேட்டிவ் குவாலிட்டேட்டிவ் மூலமாக கண்ட்ரோல் பண்ணுறது. அதே மாதிரி கார்டியன் ஆஃப் ஃபாரின் ரிசர்வ்ஸ், இப்போ அந்நிய செலவாணி, வெளிநாட்டுடைய கையிருப்பு அவங்க கையில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காசை ப்ராப்பராக எந்த இடத்துல நம்ம வந்து ருபீஸ் கன்வெர்ட் பண்ணணும், டாலரை கொடுத்து ரூபா வாங்கணும், இது எல்லாத்தையும் பண்ணுறது யாரு? இவங்க தான். அந்நிய செலவாணியை கண்ட்ரோல் பண்ணுறது இவங்க தான். மானிட்டரி பாலிசி பண்ணுறது. ஓகே, ஸோ IMF world பேங்கோட ஏஜெண்டாக வந்து இருக்கிறது. ஸோ இதெல்லாம் ஓகேவா? ஸோ இதெல்லாம் நமக்கு ஆர்பிஐ வங்கியோட முக்கியமான பணிகள். இப்போ ஆர்பிஐ வங்கி வந்து பாருங்க. ஓகே, ஸோ எப்போ வந்து தேசியமயமாக்குறாங்க அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்கிறேன். இது வங்கி சார்ந்த மிக முக்கியமான ஸ்கீம். ஓகே, எந்தெந்த வருஷம்லாம் நேஷனலைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். Reserve Bank of India, Reserve Bank of India தேசியமயம் first இதில் ஜனவரி மாதம் வந்து தொடங்கியிருப்பாங்க. அதை வந்து தெரிஞ்சுக்கணும். ஜனவரி மாதம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணியிருப்பாங்க, தொடங்கியிருப்பாங்க. 1934 ஆக்ட் வந்து உருவாக்கி ஆர்பிஐ வங்கி ஜனவரி 1, 1949 இது பண்ணியிருப்பாங்க. இப்போ வங்கிகள் எப்போ எப்போல்லாம் தேசியமயமாக்குனாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து முக்கியம். ரொம்ப சிம்பிளாக படிச்சீங்கன்னா போதும், வளவளன்னு வந்து படிக்க வேண்டாம். நான் சொன்ன மாதிரி இது இருக்குது இந்த கொஷின்ஸ் என்ன, மானிட்டரி கோல்டு மானிட்டைசேஷன் ஸ்கீம், அதே மாதிரி பாண்ட் பேப்பர் ஸ்கீம், இதெல்லாம் வந்துருக்கு. ஓகே, ஸோ அதெல்லாம் நம்ம மானிட்டைசேஷன், அதே மாதிரி பாண்ட் பேப்பர். அடுத்தது வந்து பார்ப்போம். Lead bank scheme. Lead bank ஸ்கீம்ங்கிறது 1969ல, okay, 1969ல Gadgil committee recommendation படி உருவாக்குனது. ஃபைனலாக யார் அப்ரூவல் பண்ணா அப்படின்னா இந்த இதை அப்ரூவல் பண்ணது Narasimhan committee. Gadgil committee, Narasimhan committee related to lead bank scheme. Okay, so இது என்னன்னா இப்போ ஒரு சில இடங்கள்ல வங்கியோட கிளைகள் வந்து இருக்காது. அப்போ அந்த ரூரல் லெவலில் இந்த வங்கியோட கிளைகளை கொண்டு போறதுக்கு அந்த உமன்ஸு இது மூலமா லைக் வந்து பெண்கள் சார்ந்த அமைப்பு மூலமா, ஓகே, இன்ஸ்டிடியூஷன்ஸ், இந்த ஸ்கூல் வாத்தியார் இவங்க மூலமா வந்து வங்கிகளுடைய சேவை ஆற்றுறது என்ன சொல்லுவோம், இந்த லீட் பேங்க் ஸ்கீம்ஸ்னு வந்து சொல்லுவோம். அடுத்து 1975 regional rural bank, regional rural bank 1975. இந்த ரீஜனல் ரூரல் பேங்க் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புற பொருளாதார வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் அக்டோபர் 2ஆம் தேதி 1975ல 5 வங்கி உருவாக்குவாங்க. கோராக்பூர், கிராமப்புற ஓகே வங்கி, கிராமப்புற பொருளாதார வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட வங்கி. இதில் வட்டி விகிதம், பேக்வர்ட் கிளாஸ்க்கு நிறைய சலுகை, வீக்கர் செக்ஷன்ஸ்க்கு இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து தெரிஞ்சுக்கணும். கிராமப்புற ரீஜனல் ரூரல் வங்கி, கிராமப்புறத்துக்கு, கிராமப்புற நலிவடைந்த பேக்வர்ட் கிளாஸ்க்கு லோன் கொடுக்குறதுக்காக அக்டோபர் 5, 1975 வந்தாங்க. இது எங்கெங்க இது பண்ணாங்கிறது கூட வேணாம். அடுத்து okay, other finance institutions, export import bank, export import bank ஏற்றுமதி இறக்குமதி வங்கி, ஏற்றுமதி இறக்குமதி வங்கி 1982, 1982. நபார்டுடைய எக்ஸ்பென்ஷன் வந்து முக்கியம், நபார்டுடைய விரிவாக்கம் முக்கியம். தேசிய மேலாண்மை ஊரக வளர்ச்சி வங்கி, விவசாயம், ஓகே, இந்த மாதிரி கிராமப்புற லெவலில் இந்த கோஆபரேட்டிவ் கூட்டுறவு வங்கிக்கெலாம் இவங்க தான் காசு கொடுப்பாங்க. National Bank of Agriculture and Rural Development, NABARD வங்கி. இது நவம்பர் 5, 1982 உருவாக்கணும். அடுத்து நேஷனல் ஹவுசிங் பேங்க், தேசிய வீட்டு வசதி வங்கி, ஜூலை 1988 வந்து உருவாக்குனாங்க. ஓகே, ஸோ இதை வந்து நபார்டு வந்து டேக் ஓவர் பண்ணியிருப்பாங்க 2019. அடுத்து 1990ல Small Scale Development Bank for India, சிறு தொழில் மேம்பாட்டு வங்கி, இந்திய சிறு தொழில் மேம்பாட்டு வங்கி 1990ல உருவாக்கியிருப்பாங்க. ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிறு தொழில் மேம்பாட்டு வங்கி, இந்த சின்ன சின்ன சிறு குறு தொழில் எம்எஸ்எம்இ சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு காசு கொடுக்கறதுக்காக. அதுக்கு முன்னாடி இண்டஸ்ட்ரி காசு கொடுக்கறதுக்காக இந்திய தொழில் வளர்ச்சி வங்கி, இந்திய தொழில் வளர்ச்சி வங்கி 1964 உருவாக்கியிருப்பாங்க. அண்ட் ஐசிஐசியும் எஸ்பிஐயும் ஒரே வருஷத்துல தான். Industrial Credit Investment Corporation of India, இதுவும் ஒரே இது. அடுத்து பேசல் நாம்ஸ். பேசல் நாம்ஸ்னா என்னன்னா, பேசல் அப்படிங்கிறது சுவிட்சர்லாந்துல ஒரு இடம், ரைட்டா? இது என்னன்னா, இப்போ வங்கி திடீர்னு திவால் ஆச்சு, கடன் வந்து கொடுத்தவங்க வந்து அடைக்கல, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வங்கி வந்து மொத்தமாக இழுத்து மூட வேண்டிய நிலைமை வரும். ஸோ இந்த டயத்தில் வங்கி வந்து ரொம்ப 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 அதிகமாக பாதிக்கப்படும் பொழுது அதுக்கு பேக்கப் மணி வேணும். ஸோ அதுக்கு உலக லெவலில் இருக்கக்கூடிய இந்த பேசல் நாம்ஸ் அதுபடி என்ன பண்ணணும், வங்கிகள் நான் சொன்னேன்ல கேஷ் ரிவர்ஸ் ரேஷியோ, இந்த மாதிரி லிக்விட் அட்ஜஸ்ட்மெண்ட் ரேஷியோலாம் மெயின்டைன் பண்ணணும். ஸோ அது பேர் தான் பேசல் நாம்ஸ். இதுதான் இப்போ மூணாவது பேசல் நாம்ஸ் வந்துருக்கு. இந்தியாவும் வந்து ஃபாலோ பண்ணும். அடுத்து பேமெண்ட் பேங்க் அப்படிங்கிறது நம்ம மொபைலில் ஜிபே சப்போஸ் கட் ஆச்சுன்னா திரும்பவும் கனெக்ட் பண்ணுங்க. ரைட்டா? அதே லிங்க்கு தான் திரும்பவும் வந்து கனெக்ட் பண்ணுங்க. கட் ஆச்சுன்னா திரும்பவும் கனெக்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ அடுத்து பாருங்க பேசல் நாம்ஸ். பேசல் நாம்ஸ் பார்த்தாச்சு. பேமெண்ட் வங்கி. இந்த பேமெண்ட் வங்கி யாருடைய ரெக்கமெண்டேஷன் படி உருவாக்கப்பட்டுச்சுன்னு கேட்பாங்க. இந்த பேடிஎம் இதெல்லாம் வந்துருக்கு இல்லையா, Airtel bank, Nachiket Mor committee, Nachiket Mor கமிட்டியோட recommendation படி இந்த பேமெண்ட் பேங்க் வந்து உருவாக்குனாங்க. இப்போ கூட ஏன்னா ரீசெண்டாக பேடிஎம் தடை செய்யப்படுதுன்னு சொல்லியிருந்தாங்களே, அதனால இதை வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, எதுபடி? கம்பெனி ஆக்ட் படி. கம்பெனி ஆக்ட் ப்ளஸ் வந்து banking ரெகுலேஷன் ஆக்ட், வங்கி ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வரப்பட்டது 1949, கம்பெனி ஆக்ட் 2013, இதுபடி தான் வந்து உருவாக்கியிருப்பாங்க. இந்தியாவோட ஃபர்ஸ்ட் வங்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல் பேமெண்ட் பேங்க் 2014 உருவாக்குனாங்க. ஓகேவா? இது வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து monetary policy. So monetary policy சார்ந்த விஷயங்களை நம்ம வந்து தெளிவாக வந்து பார்த்துடலாம். இதில் ரெண்டு விஷயம் வந்திருக்கு. குவான்டிடேட்டிவ் கண்ட்ரோல், இந்த கடனை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரெண்டு விஷயங்கள் வந்துருக்கு. Okay, Reserve Bank of India தான் கடனை ஃபுல்லாக வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இந்த கடனை கண்ட்ரோல் பண்ணணும்னா ரெண்டு விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. Quantitative, qualitative. குவான்டிடேட்டிவ்னா ஒரு மெஷர்மெண்ட் இவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. குவாலிட்டேட்டிவ்னா தரம், ஸோ எவ்வளோ தரம் வந்து இருக்கணும் அப்படிங்கக்கூடிய நோக்கத்தில் ஒட்டுமொத்த கிரெடிட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இதில் குவான்டிடேட்டிவ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி தரத்தை மூலமாக கண்ட்ரோல் பண்ணுறது, bank rate, open market operation, நான் சொன்னேன்ல statutory liquid ratio, cash reserve ratio, இதெல்லாம் திறந்த சந்தை செயல்பாடு, பண இருப்பு விகிதம், ஓகே, பணப்புழக்க விகிதம், இதெல்லாம் குவாலிட்டி. குவாலிட்டி மீன்ஸ் இது வந்து பணத்தை தரமாக வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு பண்ணக்கூடியது. அதுக்கப்புறம் குவான்டிட்டினா நம்பர்ஸ் மூலமாக வந்து மாத்துறது. எப்படி? இப்போ இஎம்ஐல கூட்டுறது குறைக்கிறது. இப்போ பைக்கோட இஎம்ஐ வந்து குறைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, மாசத்துக்கு 1000 ரூபா கட்டினா போதும்னா என்ன பண்ணுவாங்க? நிறைய பேர் பைக் வாங்குவாங்க. பைக் வாங்கினா கம்பெனி அதிகமாக கம்பெனி அதிகமாக என்ன பண்ணுவாங்க? ஸோ கம்பெனி வந்து அதிகமாக சேல் நடக்கும். இந்த மாதிரி நிறையா மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா உருவாகும். உற்பத்தியை வந்து பெருக்க முடியும், வேலைவாய்ப்பை வந்து பெருக்க முடியும். ஸோ அதுக்கு பேர் என்னது உங்களுக்கு? Quality, sorry quality quantity. இப்போ சொன்னது குவாலிட்டேட்டிவ். ஓகே, குவான்டிடேட்டிவ் இப்போ சொன்னது. ஓகே, இந்த மாதிரி குவான்டிடேட்டிவ் குவாலிட்டேட்டிவ் இருக்கு. குவாலிட்டி அப்படின்னா repo rate, reverse repo rate அதெல்லாம் மாற்றுறது. ஓகே, அதே மாதிரி குவான்டிட்டி அப்படின்னா நான் சொன்ன மாதிரி என்ன பண்ணுறது, இதை வந்து மாற்றுறது. நம்ம வங்கிகளுடைய இஎம்ஐ ஆப்ஷன்ஸு 5 மாதத்துக்கு கட்டலாம் அப்படிங்கிற 10 மாதம் கட்டினா நிறைய பேர் வந்து வருவாங்க. அடுத்து bank rate. So bank rate அப்படிங்கிறது ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கமர்ஷியல் பேங்க் வந்து கடன் கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அதுக்கு கொடுக்கக்கூடிய, ஓகே, அதுக்கு கொடுக்கக்கூடிய ரேட்டு தான் என்னது, டிஸ்கவுண்ட் ரேட்டு தான் பேங்க் ரேட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ ஆர்பிஐ வங்கி ஃபிக்ஸ் பண்ணக்கூடியது கமர்ஷியல் பேங்கு கொடுக்கக்கூடிய கடனுக்கு டிஸ்கவுண்ட் ரேட் தான் வந்து என்னது நமக்கு பேங்க் ரேட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகே, இது வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து எவ்வளோ டெபாசிட் இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து இது பண்ணுவாங்க. இது வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இதே மாதிரி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கிகளுக்கு வந்து கடன் கொடுக்கும். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கிகளுக்கு அவங்க ரிப்போ ரேட், ரிவர்ஸ் ரிப்போல நிறையா காசு இருக்குது அப்படின்னா வங்கிகளுக்கு வந்து கடன் கொடுப்பாங்க. ஓகே, ஸோ அந்த கடனுக்கான வட்டி வீதத்தை என்ன சொல்லுவோம், பேங்க் ரேட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இது வந்து பணத்துடைய ஃப்ளோ இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, பேங்க் ரேட்டை சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ அப்போ Reserve Bank of India RBI வங்கி மார்க்கெட்டில் பணப்புழக்கத்தை அதிகரிக்கணும்னா என்ன பண்ணுவாங்க, பேங்க் ரேட்டை குறைப்பாங்க. ஏன்னா வட்டி கம்மியாக இருந்தால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, காசு வங்கிகள் நிறையா வாங்கும். வங்கிகள்கிட்ட நிறையா காசு இருந்தால் அவங்க வந்து நிறையா கடன் கொடுக்க முடியும். அதனால தான் என்ன சொல்கிறாங்க, பேங்க் ரேட்டை குறைச்சா மணி ஃப்ளோ கூடும் அப்படிங்கிறத தெரிஞ்சு. ஓகேவா? இது தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒன்று. அடுத்து இது வந்து இப்போ ரீசெண்டாக ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி 2016 வந்தது. Marginal cost of fund based lending rate MCLR அப்படிங்கக்கூடிய மெத்தட். ஏன்னா ஒரு சில டயத்துல வங்கி வந்து இன்ட்ரெஸ்ட் ஆர்பிஐ குறைச்சாலும் இவனுங்க வங்கிகளை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கிறது இல்லை. அதை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிதிகளின் விளிம்பு செலவு அடிப்படையான கடன் வீதத்தை வந்து கொண்டு வந்தாங்க.
ஓகே, ஸோ இது வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ இந்த இவ்வளோ குறைஞ்சபட்ச இதாக வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான் என்ன பண்ணுறாங்க இந்த MCLR அப்படின்னு கூடியது. ஓகே, ஸோ இதில் 2000 ஏப்ரல் மாதம் 2016 இதை பேஸ் பண்ணா இது பண்ணாங்க, அதை வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த பேஸ் ரேட் அப்படின்னு ஒன்று உண்டு. இந்த பேஸ் ரேட்டுக்கு மாற்றா 2010 இப்போ 100 ரூபா கொடுக்காங்கன்னா 2 ரூபா வட்டி. அந்த 2 ரூபாங்கிறது பேஸ் ரேட்டு. அது 2010 ஜூலை மாதம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு மாற்றா MCLR வந்து கொண்டு வரப்பட்டு. அடுத்து பாருங்க, cash reverse ratio. Cash reverse ratio அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எஸ்பிஐட்ட 100 கோடி ரூபா இருக்குன்னா அதில் ஒரு 6 கோடி ரூபா பணமாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கையில் கொடுத்துடணும். அதுக்கு வட்டிலாம் வந்து கொடுக்க மாட்டாங்க, ஜஸ்ட் கொடுத்துடணும். ஓகே, ஸோ அப்போ இந்த கேஷ் ரிவர்ஸ் ரேஷியோவை, ஓகே, மொத்த வைப்பு தொகையை கூட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 100 கோடி ரூபா இருக்கு. இந்த 100 கோடி ரூபாயில 10 கோடி ரூபா ஆர்பிஐல வைக்கணும்னா எஸ்பிஐட்ட கம்மியாக இருக்கும். அப்போ கேஷ் ரிவர்ஸ் ரேஷியோ கூட்டினாங்கன்னா வங்கிட்ட கம்மியாக பணம் இருக்கும். அந்த பணத்து மூலமாக என்ன பண்ண முடியாது, நிறையா வந்து மக்களுக்கு வந்து பணத்தை வந்து கொடுக்க முடியாது. அப்போ கேஷ் ரிவர்ஸ் ரேஷியோ கூட்டுறது மூலமாக மணி ஃப்ளோவை ரெடியூஸ் பண்ண முடியும். மார்க்கெட்டில் மணி ஃப்ளோவை ரெடியூஸ் பண்ண முடியும். கேஷ் ரிவர்ஸ் ரேஷியோவை கம்மி பண்ணுற மூலமாக வங்கிகள்கிட்ட நிறையா பணம் இருக்கும். இதை மாதிரி நிறையா கடன் கொடுப்பாங்க, மணி ஃப்ளோவை அதிகரிக்க முடியும். இது வந்து தெரியும். அடுத்து statutory liquid ratio. Statutory liquid ratio. So இது வந்து என்னன்னா கோல்டு. ஓகே, ஒரு வங்கி வந்து பார்த்தீங்கன்னா கையில் உள்ள இப்போ வந்து ஒரு வங்கி இருக்கு. ஸ்டாட்டுட்டரி லிக்விட் ரேஷியோன்னா ஒரு வங்கி இருக்கு. வங்கி என்ன பண்ணும் அப்படின்னா அவங்ககிட்ட இருக்கக்கூடிய கவர்மெண்டோடைய செக்யூரிட்டி, ஓகே, கோல்டு, இதெல்லாம் அவங்களே மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டுட்டரி லிக்விட் ரேஷியோ அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகேவா? இது வந்து தெரியும். அடுத்து liquid adjustment facility. Liquid adjustment facility இதெல்லாம் குரூப் ஒன்றுக்கு தான் வந்து முக்கியம். ஸோ லிக்விட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபெசிலிட்டிங்கிறது ஒரு ஓவர் நைட்டில் கொடுக்கக்கூடிய செக்யூரிட்டி. ஓகே, இது அவ்வளோ முக்கியம் கிடையாது. ஒரு ஓவர் நைட்டில் கடன் கொடுப்பாங்கல்ல, அப்போ திடீர்னு வங்கியோட கையிருப்பு வந்து குறைஞ்சிரும். ஸோ அதுக்கு மெயின்டைன் பண்ணக்கூடியது லிக்யூட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபெசிலிட்டி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகே, ஓவர் நைட் அப்படிங்கிறது கீவேர்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த டே டு டே பேசிஸ் அப்படிங்கிறது தெரியும். ஓகே, ஸோ அதுக்கடுத்து வாங்க, Repo rate, reverse repo ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு ரிவர்ஸ் ரிப்போ அப்படின்னா பார்த்துருவோம். இதில் ரிப்போ ரேட் அப்படிங்கிறது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஆர்பிஐட்ட காசு இருக்கும், அந்த காசை வங்கிகள்கிட்ட கொடுப்பாங்க. அந்த காசை வங்கிகள்கிட்ட கொடுப்பாங்க, அதுக்கு பேர் ரிப்போ ரேட். ஆர்பிஐட்ட காசு இருக்கு, அந்த காசை வங்கிகள்கிட்ட கொடுக்கறது என்னது? Repo rate. So அதுக்கு என்ன பண்ணுவாங்க, இது ஷார்ட் டேர்ம் தான், லாங் டேர்ம் கிடையாது, ஷார்ட் டேர்ம் தான்.